ஐயா நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரத்தில் அதை பற்றி பேசுனாங்க நம்முடைய ஸ்டாலின் ஐயாக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் ஐயா நீங்கள் கனிமொழி அம்மாவை இந்தியாவில் எங்கேயுமே நீங்கள் அனுப்பலையா ஹத்ராஸ்க்கு நீங்கள் அனுப்பலை இல்லை ஸ்டாலின் ஐயாக்கு நான் தெரியாமல் கேட்குறேன் உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள் யாரும் போகலை கனிமொழி அவங்க போகலின்னு முதலமைச்சர் அவங்க நெஞ்சில் கை தொட்டு கை வச்சு சொல்லட்டும் கனிமொழி அவர்கள் போகும்பொழுது போனது தப்புன்னு நாங்கள் சொன்னோமா போகட்டும் பார்க்கட்டும் அவங்க கருத்தை அவங்க சொல்லட்டும் அத்ராசம் என்ன நடந்துச்சுன்னா அவங்க சொல்லட்டும் அதை முதலமைச்சர் செஞ்சார் இல்லைங்களா முதலமைச்சர் எதிர்கட்சியாக பத்தாண்டு காலம் தமிழகத்தில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி குழு எங்கேயுமே போகலையா போனாங்க போகட்டும் பார்க்கட்டும் செய்யட்டும் அதே தான் இன்னைக்கு தமிழகத்தில் வந்திருக்கக்கூடிய என்டிஏ குழு அவர்களுக்கு உரிமை இருக்கு வர்றதுக்கு அவங்க பார்க்கறாங்க நிறைகுறைகளை கண்டுபிடிக்கிறாங்க அதை முதலமைச்சருக்கு நேரடியாக அனுராக் தாக்கூர் அவர்கள் ஒரு கடிதம் மூலமாக எழுதியிருக்கிறாங்க அந்த ரிப்போர்ட்டை பற்றி எனக்கு தெரியாதுங்க அது தேசிய தலைவர்கிட்ட எப்போ கொடுத்துருக்காங்கன்னு ரிப்போர்ட் அளித்த பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு அந்த சாரம்சத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் வந்தது பார்த்தது எப்படி தவறாகுங்கன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி ஆளும் கட்சி ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க அனுப்பி வைக்கிறாங்க சிவசேனாலேருந்து வர்றாங்க தெலுங்கு தேசம் கட்சியிலேருந்து அந்த குழுவில் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் எதற்காக பதறாங்க நாளைக்கு உங்களை மணிப்பூருக்கு நாங்கள் அனுப்ப வேண்டாம் ஏன் உங்களோட இருக்கக்கூடிய காங்கிரஸ் அங்கே போகலியா ராகுல் காந்தி அவங்க போகலையா ராகுல் காந்திக்கு ஒரு எங்களுக்கு ஒரு முதலமைச்சர் அவர்கள் வந்தது இந்த குழு வந்தது தப்புனா அதே முதலமைச்சர் அவர்கள் மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போனது தப்புன்னு சொல்லட்டும் அவர் இரண்டையும் சொன்னா நியாயமானோர் ஒத்துக்கிறேன் அப்ப ராகுல் காந்தி மட்டும் மணிப்பூருக்கு போனது தப்பா தப்பில்ல ராகுல் காந்தி போவதற்கு உரிமை இருக்கு போகட்டும் அதே நாயம் தானே எங்களுக்கு அதே மணிப்பூருக்கு திமுக எம்பிக்கள் யாரும் அந்த குழுவில் போகல போனாங்க அத்திராஸ்க்கு போனாங்க கனிமொழி அக்காவே போனாங்க அதனால் அதை நான் தவறுன்னு சொல்லலை போவதற்கு திமுகவுக்கு உரிமை இருக்குன்னு தான் சொல்கிறேன் எதற்காக இவர் பயந்து முதலமைச்சராக இருப்பவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேச வேண்டும் என்பது தான் எங்களுடைய கருத்தாக்கம்